ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் முக்கியமான 3 சம்பவங்கள் நேற்று நைட்டில் மட்டுமே நடந்திருக்கு. நேற்று ஈவினிங் ஒரு 4 மணிலேருந்து இன்னைக்கு காலையில் ஒரு 6 மணிக்குள்ளே வந்திருக்கக்கூடிய செய்திகளை எடுத்தோம்னா, இரண்டு முக்கியமான உக்ரைனோட திட்டத்தை ரஷ்யா ஸ்பாயில் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஒன்று, நிப்ரோவஸ் பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஆயுத கிடங்கு, உக்ரைனால பல ஆயிரம் டன் வெடிபொருட்களை சேகரித்து வச்சிருந்த ஒரு கிடங்கை ரஷ்யா கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுமி ரீஜன்ல இருந்து ரஷ்யாவோட பிரான்ஸ் பகுதிக்குள்ள ஊடுருவதுக்கு உக்ரைன் முயற்சி பண்ணதையும் அதுக்காக அவங்க எடுத்த சில நடவடிக்கைகளையும் ரஷ்யா இந்த இடத்துல தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்த பத்தின செய்திகளையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். கடந்த ஒரு இரவு உக்ரைனுக்கு மறக்க வேண்டிய ஒரு இரவா மாறி இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. And மெயினாக என்னால் வந்து ஒரு விஷயத்தை கவனிக்க முடியுது. இந்த மாதிரி மைக்கில் ஏதோ இஷ்யூ இருக்குது, ஆடியோ சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வருதா என்னால் ரெகுலராக கமெண்ட்ஸை பார்க்க முடியுது. ஆனால் நான் மைக்கை செக் பண்ணி பார்த்தா மைக்கில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ ரூம் வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணும். பேக்ரவுண்ட் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வால் பேக்ரவுண்டாக வச்சு தான் நம்ம அந்த இடத்துல பேசிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறமா ஏசியோட நாய்ஸ்ன்றது கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அதை நாங்கள் வந்து இந்த இடத்துல பிரித்து எடுக்க ட்ரை பண்ணாலும், இல்லை இந்த ஆடியோ ஸ்மூத்தன் பண்ணாலும் ஷார்ப் பண்ணாலும் அது மட்டும் மாற மாட்டேங்குது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் வேஸ் நான் பார்க்குறேன். மைக்கில் ப்ராப்ளம் இல்லை, மேபி இந்த எக்ஸ்டர்னல் நாய்ஸ்னால எதுவும் அந்த ஏசி ஓடுறதுனால எதுவும் ப்ராப்ளம் இருக்கான்னு தெரியல. ஸோ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இன்கன்வீனியன்ஸ்க்கு கண்டிப்பாக நான் சாரி கேட்கணும், அது என்னோட கடமை. எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். கூடிய சீக்கிரம் இந்த இஷ்யூ நம்ம சார்ட் அவுட் பண்ணிட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் கம்ப்ளீட்டாக ஒரு புது செட்டப்பில் நம்ம பார்ப்போம். அதுக்கான வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்குள்ள இந்த இஷ்யூ நான் சார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணுறேன். கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதுக்குள்ள அதை முடிச்சிடறேன். முதல் விஷயமா நம்ம பார்க்க போகிறது, ஜாப்ரோசிஷியா ரீஜியன்ல ரஷ்யா அவங்களோட ட்ரோன்களை பயன்படுத்தி உக்ரைனோட சில வீரர்களை ட்ராப் பண்ண விஷயம் தான். நேற்று நைட்ல இருந்து இந்த வீடியோ ரொம்ப வைரலா இருந்துச்சு. சில மணி நேரங்களுக்கு, அதாவது நான் இந்த வீடியோ பார்த்தப்போ அதுக்கு சில மணி நேரங்கள் முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. உக்ரைனோட வீரர்கள் எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஃப்ரண்ட் லைனுக்கு பக்கத்துல நிறைய ட்ரென்ச்சஸை வந்து மேக் பண்ணி வச்சிருப்பாங்க. இது அவங்களோட டிஃபென்சிவ் பொசிஷனுக்கும் ரஷ்யாவோட ஃபார்வர்ட் மூவ்மெண்ட்டை தடுத்து நிறுத்துறதுக்காகவும் ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணு. ஆனா இதுல இருக்க சில சிக்கல் என்ன தெரியுமா? இந்த ட்ரென்ச்சஸ்ன்றது பல இடங்கள்ல ஓப்பனா இருக்கும். அப்படி இருக்கப்போ மேல பறந்துட்டு இருக்கக்கூடிய சர்வைலன்ஸ் ட்ரோன்களையும் மேல பறந்துட்டு இருக்கக்கூடிய அந்த FPV ட்ரோன்களோட கழுகு பார்வையிலையும் இந்த ட்ரென்ச்சஸ் சிக்கிடும். அப்படி இருக்கப்போ மேல இருந்து குட்டி குட்டி கிரனைட்ஸை டிராப் பண்றது, இந்த ஃபிளேமபிள் மெட்டீரியல்ஸை கீழே டிராப் பண்றது இந்த வீரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, சில மீட்டர்களுக்கு ஒரு தடவை இந்த ஓப்பன் ட்ரென்ச்சஸ் நெட்வொர்க் இருக்குல்ல, இது என்ன பண்ணுவாங்கன்னா மல்டி லேயர்டு ட்ரென்ச்சஸா மாத்துவாங்க. ஒரு ட்ரென்ச் போயிட்டே இருக்கும். ஆனா அது அந்த இடத்துல ஒரு முடிவடைஞ்ச மாதிரி தெரிஞ்சாலும் அண்டர் கிரவுண்ட்குள்ள அது போற மாதிரி பூமியோட மட்டத்துல இருந்து சில மீட்டர்கள் இல்ல சில அடிகள் கீழே இருக்க மாதிரி அதை கீழே ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சரை ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுல வந்து அந்த FPV ட்ரோன்ஸோட தாக்கம் அது என்னதான் மேல விழுந்து வெடிச்சாலும் அதனால எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த முடியல. இப்போ ஸ்கில்டு ட்ரோன் ஆபரேட்டர்ஸ் உள்ள வந்ததுக்கு அப்புறம் உக்ரைன் சைடும் சரி ரஷ்யாவோட சைடும் சரி, இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல இது எப்படி மாத்த ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்த ட்ரென்ச் இருக்குல்ல, ஒரு வாக்கியா மாதிரி ஒன்று தோண்டி வச்சிருக்காங்க, நல்லா மாறல உயரம் அது இருக்கு. இல்ல அட்லீஸ்ட் இடுப்புல இருந்து மாறு உயரத்துக்கு அந்த நடு இடைப்பட்ட ஒரு தூரத்துல இருக்கப்போ அந்த ட்ரென்ச்சஸ்லயே இந்த ட்ரோனை டிராவல் பண்ண வைக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது, அந்த ட்ரென்ச்சை ஃபாலோ பண்ண மாதிரி இது வந்து ரொம்ப ஸ்கில் இருந்தா மட்டும்தான் இது அந்த மாதிரி ஆப்ரேட் பண்ண முடியும். ஏன்னா அந்த ட்ரென்ச்சஸ்ல இருந்து மேலே பறக்கிறப்போ ஒன்னு உக்ரைனோட வீரர்களாலே அது சுற்றுவழுத்தப்படுது. அப்படி இல்லையா இந்த ட்ரோன்களை கேப்சர் பண்றதுக்காகவே ட்ரோன் கேப்சரிங் ஆன்டி ட்ரோன் நெட்ஸ்ன்றதை இப்போ உக்ரைன் மேக் பண்ணி அவங்களோட ஒரு ட்ரோன் ஃபிளீட்ல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன பண்ணுனா, உள்ள இந்த மாதிரி ட்ரோன்கள் வருதுன்னா ஆப்போசிட்ல இருந்து ஒரு ட்ரோன் ஒரு நெட்டை இந்த இடத்துல வெளியில இப்படி தள்ளிவிடும், வெளியில வந்து த்ரோ பண்ணும். த்ரோ பண்றப்ப அதோட ப்ரொப்பல்லர்ல சுத்தி அந்த ட்ரோன் கீழே விழுந்துரும். இப்படி வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜி உக்ரைன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா ரஷ்யா நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரைக்ல அந்த ட்ரென்ச் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து உள்ள வீரர்கள் போற வரைக்கும் கண்காணிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சருக்குள்ள போயிட்டு வெடிக்குது. இதுல அவங்க குட்டி குட்டி அம்யூனிஷன் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அவங்களோட துப்பாக்கிகளுக்கு தேவையான குண்டுகள், கிரனேட்ஸுக்கு தேவையான அந்த வெடிபொருட்கள் எல்லாம். இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி மட்டும் ரஷ்யா ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்ல ஒரு 38 இடங்களுக்கும் அதிகமான ட்ரென்ச்சஸை இந்த இடத்துல அழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறினது காரணம் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் கிடையாது. இப்ப ரஷ்யா புதுசா என்ன ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்த ட்ரோன்கள் உள்ள பறக்குது இல்ல, அதுக்கான பேட்டரி டைம்ன்றது லிமிடெட் தான். இதை என்ன பண்றாங்கன்னா, மேல ஒரு சர்வைலன்ஸ் ட்ரோனை இது வந்து எப்படி சொல்றது, ஒரு கமாண்ட் ட்ரோனா மாத்திட்டு இந்த உள்ள போகுது இல்ல சின்ன சின்ன அம்யூனிஷன் தாங்கிய ட்ரோன்கள், வெடிபொருட்களை எடுத்துட்டு கீழே லேண்ட் பண்ணிடுறாங்க. இப்படி லேண்ட் ஆகக்கூடிய ட்ரோன்கள் ஐடியல் மோட்ல ஆப்ரேட் ஆகும். அதாவது ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது, ஸ்லீப் மோட்னு சொல்லுவோம்ல, அதுக்கான கமாண்ட் வர வரைக்கும் அது ஆக்டிவேட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பவர் சேவிங் மோட்ல போறப்போ மேல பறந்துட்டு இருக்க சர்வைலன்ஸ் ட்ரோன் அதுக்கான இன்புட்டை தேடுது. எந்த இடத்துல எப்போ வீரர்கள் வராங்க, எப்போ அவங்களோட நடமாட்டம் அந்த இடத்துல அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அது டேட்டாவை எடுத்து இந்த வீரர்களோட நடமாட்டத்தை பத்தின தகவல்களை கீழே இருக்கக்கூடிய இந்த ட்ரோனுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் இந்த ட்ரோன் ஆபரேட்டர் அதை டேக் ஆஃப் பண்ணி பக்கத்துல நடந்து போகக்கூடிய அந்த வீரர்கள் மேல மோதி அழிக்கிறது, இல்ல அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இந்த மாதிரி ட்ரென்ச்சஸ்ல அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இது ஒரு புதிய யுக்தியாவே இப்ப ரஷ்யா மாத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பேட்டில் ஃபீல்டு ஸ்ட்ராட்டஜியோட ஒரு எவல்யூஷனே பெருசா இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. இது வேர்ஷன் 2ஆவும் இந்த இடத்துல மாறிட்டு இருக்கு. இது முதல் சம்பவமாச்சா. இரண்டாவதா இருக்கக்கூடியது நிப்ரோ மாகாணத்தில் இருக்கக்கூடிய ரசோரேன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இது நிப்ரோவோட சென்ட்ரல் பகுதிக்கும் இந்த பக்கம் டான்பாஸ் பகுதிக்கும் ரொம்ப ஒரு மையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்லலாம். நேற்று சில புகைப்படங்கள் வெளியில வரப்போ, சில வீடியோஸ் வெளியில வரப்போ ஃபேக்கான விஷயம் மாதிரி தான் தெரிஞ்சது. என்னப்பா இவ்வளோ பெரிய ஒரு அம்யூனிஷன் பிளாஸ்டா உக்ரைனுக்குள்ள ஏற்பட்டுச்சுன்ற மாதிரி. அதை பத்தின சில டேட்டாஸ் எடுக்கிறப்போ இல்ல அது சம்பந்தப்பட்ட இன்னும் சில டீடைல்ஸ் எடுக்கிறப்ப தான் அது பழைய வீடியோவோ இல்ல பழைய ஃபுட்டேஜோ வேற இடத்துங்கள்ல எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜ் இந்த இடத்துல சைக்காலஜிக்கல் வார்ஃபேருக்காக யூஸ் பண்ற மாதிரியே தெரியல. ரஷ்யாவோட இஸ்காந்தர் ஏவுகணைகள் பண்ண ஸ்ட்ரைக்ல உக்ரைனோட ஒரு மிகப்பெரிய அம்யூனிஷன் ரிசர்வ், இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் நம்ம வந்து ஒரு 1.5 டன் 2 டன் மேக்ஸிமம் வந்து ஒரு 10 டன் வரைக்கும் இத்தனை அளவுல தான் வெடிபொருட்களை ரஷ்யா அழிச்சிருக்காங்க. ஆனா நேற்று ஏற்பட்ட அந்த பிளாஸ்டோட வீரியம் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர்களுக்கு அந்த வெடிப்போட அந்த சப்தம்ன்றது உணரப்பட்டிருக்கு. 15 கிலோமீட்டர்கள் தூரத்துக்கு ஒரு வெடிப்பு உணரப்படுதுன்னு வைங்க, அந்த இடத்துல அவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோஷன் காஸ் பண்ணக்கூடிய அந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் ஆனது இருக்கணும். ஸோ இந்த தோராயமான கணக்கு வச்சு பார்த்தோன்னா மினிமம் ஒரு 150 டன் வரைக்கும், 150 டன்னுனா ரொம்ப பெரிய அளவு, அந்த அளவுக்கு அதிகப்படியான வெடிபொருட்களை சேகரித்து வச்சிருந்த ஒரு அம்யூனிஷன் டிப்போவை ரஷ்யா இப்போ டிஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே உக்ரைனுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதோட இம்பாக்ட்ன்றது ஏற்பட்டிருக்கு. பொதுவாக இந்த மாதிரி அட்டாக் நடக்கிறப்போ உக்ரைனோட மீடியாஸ் எந்த ஒரு செய்தியும் வெளியிட மாட்டாங்க. ஆனால் இதை பத்தி இப்போ அக்னாலேஜ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி உக்ரைனோட நிப்ரோ பகுதியில் இவ்வளோ பெரிய ஒரு பிளாஸ்ட் ஆனது வந்திருக்கு, இது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸை இன்னும் சில நேரத்தில் கொடுக்குறோம், இது சம்மந்தப்பட்ட செய்திகளை வெளியிடுறோம்னு சொல்லிட்டு அவங்க அக்னாலேஜ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதோட எக்ஸ்டென்ட் எவ்வளோ, எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, எத்தனை பேர் இறந்திருக்காங்க, எத்தனை பேர் எந்த அளவுக்கு அம்யூனிஷன்ஸ் அதில் அழிக்கப்பட்டிருக்கின்ற செய்தி இப்போ வரைக்கும் வெளியில வரல. ஆனால் அந்த மாதிரி ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. மூணாவது இருக்கக்கூடியதான் ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஆல்ரெடி கர்ஸ்கில் உக்ரைன் நுழைஞ்சாங்க. இப்படி நுழைஞ்சது உக்ரைனுக்கு ஆரம்பத்தில் ஃபேவர் கொடுக்குற மாதிரி இருந்தாலும், வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸ் எல்லாம் உக்ரைனை நம்பி ஏகப்பட்ட சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும், இது உக்ரைனுக்கு எப்படி பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சதுன்றதை சில மாசங்களே நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம். ஆனால் உக்ரைன் இதோட நிறுத்திக்கிற மாதிரி இல்லை. சுமி ரீஜன் இருக்கு. சுமி அந்த பக்கம் ரஷ்யாவோட பகுதி பார்த்தோன்னா பிரான்ஸ்க்கு ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சில முக்கியமான பகுதிகள். இதுல இந்த நார்த்தன் மோஸ்ட் கார்னர்ல ரெண்டு முக்கியமான கிராமங்கள் இருக்கு. இதை வந்து யாரும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ரஷ்யா உக்ரைன்லேயே வந்து ரொம்ப எப்படி சொல்றது, இந்த ஜீரோ அட்டாக் ஜோனுக்குள்ள இது வரும். இந்த பகுதிகளில் இதுக்கு முன்னாடி வந்து அட்டாக் பெருசா நடந்தது கிடையாது. 2022 இன்வேஷன் அப்ப கூட இந்த பகுதிகளை பிடிக்கிறதுக்கான முயற்சி அந்த மாதிரி எந்த ஒரு இந்த ரெண்டு தரப்புமே சரி அந்த இடத்துல எந்த ஒரு போரையும் தொடங்குனது கிடையாது. ஆனா இப்போ அது மாறி இருக்கு. இந்த ரெண்டு பகுதிகள் என்னன்னு பார்த்தோம்னா ஸ்னோப் நோஹ்ராட்ஸ், ஸ்னோப் ட்ரிஷகவ். இந்த ரெண்டு பகுதியும் உக்ரைனோட அந்த நார்தன் மோஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்கள். இதை வந்து ரஷ்யா பெருசா வந்து கண்காணிக்கிறதோ இல்லை அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் எந்த சம்பவத்தையும் அந்த இடத்துல பண்ணதில்லை. ஆனா உக்ரைன் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதிகமான எக்யூப்மெண்ட்ஸ் கொண்டு போயிட்டு, மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் கொண்டு போயிட்டு ஒரு டனல் நெட்வொர்க் அந்த இடத்துல கிரியேட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய சுரங்கம் தோன்றதுக்கு என்ன விதமான இயந்திரங்கள், அதுக்கு தேவையான என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கோ இதை கடந்த சில மாசங்களாவே, வாரங்கள் கிடையாது மாசங்களாவே, ஏன்னா அது வந்து ஒரு அடர்ந்த காட்டு பகுதி மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், விவசாய நிலங்கள், அடர்ந்த காடுகள் மாதிரி இருக்கக்கூடிய மரங்கள் அடர்ந்த பகுதியாக அது இருந்துட்டு இருக்கு. இதுக்குள்ள ரொம்பவே சீக்கிரட்டா ஒரு பெரிய ஒரு மிஷனுக்காக ரெடி ஆயிட்டு இருந்திருக்காங்க. மொத்தமா சொல்லணும்னா ஒரு 18 இந்த டனல் ரிக்கிங் எக்யூப்மெண்ட்ஸ், அதுக்கு தேவையான கூட அதுக்கு சப்போர்ட்டிவ் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை அந்த இடத்துல கொண்டு வச்சிருந்து பூமிக்கு கீழே ஓட்ட போடுற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இதுல இப்போ வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ரஷ்யாவோட எல்லைங்கிறது சில மீட்டர்கள் மட்டும்தான், கிலோமீட்டர் கணக்குல கூட கிடையாது. அப்படி இருக்கிறதுல ரஷ்யா இந்த கர்ஸ்கில் ஆபரேஷன் ஸ்ட்ரீம் பண்ணாங்கல்ல, ஒரு சர்ப்ரைஸ் அஃபென்சிவ், அந்த மாதிரி பண்றதுக்காக எதுவும் முயற்சிகள் பண்ணாங்களா இல்ல வேற ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக இதை பண்ணாங்களான்னு தெரியல. அதை ரஷ்யா டிஸ்ட்ராய் பண்ணது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு ரஷ்யாவோட எல்லைக்குள்ள வர மாதிரி இந்த டனல் நெட்வொர்க் உள்ள ஊடுருவி வர மாதிரி அதை செட் பண்றதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருந்தாங்க. அதை நாங்கள் கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம். இதுல 40 நபர்கள் வரைக்கும் அந்த இடத்துல இறந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ட்ரோன் ஸ்ட்ரைக்னால மட்டுமே டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கு. இதுல நிறைய பேர் வந்து ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன்பா அவங்க அந்த இடத்துல வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக கூட அந்த இடத்துல வேற ஏதாச்சும் துளை போட ட்ரை பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல எந்த ஒரு ப்ராஜெக்ட் வர மாதிரியும் தெரியல. அது மட்டும் இல்லாம உக்ரைன் இந்த அளவுக்கு சீக்கிரட்டா, அதுவும் ரஷ்யாவோட எல்லையில இருந்து சில மீட்டர்கள் தொலைவில் ஒரு விஷயத்தை பண்றாங்கன்னா அது உக்ரைனுக்கான முன்னேற்றத்துக்கான ஒரு விஷயமா இருக்காது. ஒண்ணு உள்ள போயிட்டு ஏதாச்சும் சர்ப்ரைஸா அடிக்கணும். ஏன்னா இப்போ உக்ரைனுக்கு வந்து பேசுறதுக்கு வேற விஷயம் கிடையாது. ரஷ்யாவை அவங்க ஸ்ட்ரைக் பண்ணா மட்டும்தான் அட்லீஸ்ட் அவங்களால வந்து அவங்களோட வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸ் இப்போ கோலிஷன் ஆஃப் வில்லிங்லாம் 10,000 வீரர்களை உள்ள அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அந்த கிரிப் கிடைக்கணும்னா இவங்க அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி காமிக்கணும். அவங்களுக்கு அந்த நம்பிக்கை வரணும்னா இவங்க சில விஷயங்களை இந்த இடத்துல செஞ்சு காமிக்கணும். அதுக்காக மேபி ட்ரை பண்ணிருக்கலாம். ஆனால் இன்னொரு கர்ஸ்க் இல்லை கர்ஸ்க் 2.0 உக்ரைன் ரஷ்யாக்குள்ள பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதோட உக்ரைனோட கதை முடிஞ்சது. ஸோ மேபி இது அதுக்கான அட்டம்ப்டா இருக்கலாம். ரஷ்யா அதை ஃபாயில் பண்ணி கூட இருக்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.